கோவை சூலூர் பொன்னாண்டாம்பாளையம் பகுதியில் இரும்பு பொருட்களை சோதனை செய்யும் நிறுவனம் உள்ளது. இங்கிருந்து வெளியேறும் கதிர்வீச்சு குடியிருப்போர் மற்றும் கால்நடைகளுக்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. இதை மூடக்கோரி பாதிக்கப்பட்டோர் கலெக்டர், தாசில்தார் உள்ளிட்டோரிடம் மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை. இதை கண்டித்து சூலூர் தாசில்தாரிடம் நாராயணசாமி நாயுடு விவசாய சங்க நிர்வாகிகள் புகார் மனு அளித்தனர்.
சூலூர் தாலுகா பொன்னாண்டம்பாளையம் கிராமத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் கதிர்வீச்சு ஏற்படுத்தக்கூடிய கம்பெனியை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகள் எல்லாருமே பாதிச்சுக்கிறாங்க, பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாகிக்கிறாங்க. அவங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய கம்பெனியை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்காக கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மற்றும் வந்து தாலுகா அலுவலகத்தில் எல்லா அலுவலகத்திலையுமே கவர்மெண்ட் ஆஃபீஸில் நோட்டீஸ் கொடுத்து பெட்டிஷன் கொடுத்துக்கிறோம். இதுக்கு உண்டான நடவடிக்கை யாருமே எடுக்கலை. இதனால் நாங்கள் மிக கடுமையான பாதிக்கப்பட்ட விவசாயிகளை ஒருங்கிணைந்து இந்த பகுதியிலேயே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செய்யலான்னு முடிவு பண்ணிக்கிறோம். இன்றைக்கி சூலூர் தாசில்தார் ஆஃபீஸில் நாங்கள் மனு கொடுத்துக்கிறோம். அந்த மனுவுக்குமே எங்களுக்கு பதில் வருமானு தெரியல. அதனால் உடனடியாக இதுக்கு தீர்வு காங்கலினா நாங்கள் உடனடியாக இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறோம் முடிவு செஞ்சுக்கிறோம்.
இங்கே இது பக்கத்து தோட்டம் தாங்க எங்களுது. நாங்கள் தான் இங்கே விவசாயம் பண்ணிகிட்ருக்கோங்க. அவர் இதுலேருந்து வர்றதுனால எங்களுக்கு இருக்கிற தென்னை மரம் எல்லாமே ரொம்ப பாதிச்சிருக்குதுங்க. ஆடு மாடெல்லாம் இறந்துட்டு இருக்குதுங்க. அட்டாமிக் இன்ஸ்பெக்ஷன் சர்வீசஸ்னு வந்து ஒரு இரும்பு ஸ்கேன் பண்ணுறதுங்க. அதனோட ரேடியேஷன்ஸ் வந்து அது அந்த அளவுக்கு பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க. அது கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு பத்து வருஷம் தான் ஆகும் உங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும், உடம்புல வந்து கேன்சர் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறாங்க. மலட்டுத்தன்மை ஜாஸ்தியாக வரும் அப்படின்னு. அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்குங்க. நாங்களும் அடிக்கடி அவர்கிட்ட நாங்கள் வந்து இது பண்ணுறோம். ஒரு நாலேஜ் இல்லாதவங்க கிட்ட என்ன நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது அப்படின்னு அவர் அடிக்கடி கேட்குறாரு. நாங்கள் எல்லா துறையிலையும் நாங்கள் வந்து பெட்டிஷன்ஸ் போட்டிருக்கோம். அவங்க கிட்ட இருந்து வந்து எதிர்ப்பு வந்தாலுமே அவர்கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸே இல்லைங்க.